The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
நைட்டில் கடிக்கிறது டெங்கு கொசுவே கிடையாது. இது டே பைட்டர்ஸ், அதாவது காலையில் மட்டும்தான் கடிக்கும். இதுதான் இந்த டெங்கு வைரஸை பரப்புது. மோஷன் போகும்போது ரத்தம் வரலாம், ஸ்கின்ல அங்கங்கே ரத்தங்கள் பீச்சி அடிக்கலாம், வாயிலேருந்து ரத்தங்கள் வரலாம், ஈர்லேருந்து ரத்தங்கள் வரலாம், மூக்குலேருந்து ரத்தங்கள் வரலாம். இதுதான் ரொம்ப danger. அதனால தான் இந்த டெங்கு ஹெமரேஜிக் ஃபீவர்னு சொல்லுவோம். நம்மளுக்கு ஜுரம், தலைவலி, கண்ணுக்கு பின்ன வலி வருதுன்னா டெங்கு காய்ச்சலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்ன்ட்டு ஒரு ஒருத்தருக்கும் நம்மளுக்கு புரிய வச்சு. டெங்குக்கு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் என்ன தெரியும்ல sir? Dengue is and dangerous state அப்படின்னு அர்த்தம். இதில் எது இருந்தாலுமே உடனே அட்மிட் ஆகி சரி செய்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டு.
IBC Tamil வணக்கம். நான் உங்கள் முரளி. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா dr sabarinath ravichandar இருக்காங்க. எனக்கு இவங்க தான் பேச போகிறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சார், ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா டெங்கு வந்து அதிகமாக பரவிட்டு இருக்கு சார். இந்த சென்னை, திருவள்ளூர், கோயம்புத்தூர் மாவட்டங்கள்லாம் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க சார். இப்போ வந்து இந்த டெங்கு அதிகமாக பரவறதுக்கு என்ன சார் காரணமாக இருக்குது?
சார், ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமான விஷயம், டெங்கு பொறுத்த வரைக்கும் மழை சீசன், டெங்கு, கொசு இது எல்லாமே நம்ம வந்து ஒன்றுக்கு ஒன்று பிரிக்கவே முடியாது. எப்படி சொல்கிறாங்களா லவ்வர்ஸை பிரிக்க முடியாதுன்ற மாதிரி. ஏன்னா இது வந்து கொஞ்சம் யதார்த்தமாகவே பேசுவோம், ஏன்னா மக்களுக்கு போய் சேரட்டுன்றதுக்காக தான், ரொம்ப டெக்னிக்கலாக இல்லாமல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ மழை சீசன் போயிட்டுருக்கோம், உங்களுக்கு தெரியும். செப்டம்பர், அக்டோபர் இதெல்லாமே வந்து நம்ம ஊரில் வந்து ஐப்பசினா அடமழைன்னு சொல்லுவாங்க. ஸோ மழை அதிகமாக நம்மளுக்கு வரும்போது தண்ணி தேங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகுது. வீட்டுக்குள்ளேயும் சரி, வீட்டுக்கு வெளியவும் சரி, ஒரு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி சரியில்லை, தண்ணி தேங்குதுனாலே அப்போ அந்த இடத்துல கொசுக்கள் வந்து உற்பத்திகள் அதிகமாகுது. அந்த கொசுக்கள் உற்பத்திகளில் முக்கியமான ஒரு கொசு தான் வந்து ஏடிஸ் எஜிப்டி அப்படின்ற ஒரு கொசு. இதுக்கு இன்னொரு பேர் தான் வந்து புலி கொசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டைகர் மஸ்கிட்டோ அது பேர். ஏன்னா அதை நல்லா பார்த்தீங்கன்னா அதோட கால்லலாம் புலி மாதிரியே வரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இது நைட்டில் கடிக்கவே கடிக்காது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நைட்டில் கடிக்கிறது டெங்கு கொசுவே கிடையாது. இது டே பைட்டர்ஸ், அதாவது காலையில் மட்டும்தான் கடிக்கும். ஸோ காலையில் டைமில் நம்ம உட்காந்துக்கிட்டு நம்ம வீட்டில் நம்ம அம்மாச்சிங்க நம்ம அதுங்களாம் டிவி சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது காலைல சறுக்கு சறுக்குன்னு ஒன்று போட்டு போவோம். அதுதான் வந்துட்டு இந்த ஏடிஸ் எஜிப்டின்னு சொல்லக்கூடிய புலி கொசு. இதுதான் இந்த டெங்கு வைரஸை பரப்புது. எப்போ ஒரு புலி கொசு வந்துட்டு டெங்குனால இன்ஃபெக்ட் ஆகிருக்கோ, இது மற்ற கொசுங்க கூட பழகும் போது அந்த கொசுங்களுக்கு அது பரப்பும். அப்போ எல்லாமே டெங்கு கொசுங்களாக மாறும். அந்த டெங்கு கொசுகள் வந்து நம்ம மனிதர்களை கடிக்கும் போது அந்த டெங்கு வைரஸை உள்ளே செலுத்துது. அப்போ அந்த டெங்குன்ற வைரஸ் வந்து ஃப்ளாவி வைரஸ்ன்ற குடும்பத்தில் சேர்ந்த ஒரு வைரஸ். இது கொசுகளை தாக்கக்கூடிய ஒரு வைரஸ். இந்த கொசுங்க வந்து இப்போ இதில் வந்து ஒரு புரோக்கர் மாதிரி வேலை செய்யுது, ஒரு வெக்டார் மாதிரி வேலை செய்யுது. புரியுதுங்களா? வைரஸ் இதில் உள்ளே கொண்டு வந்து அதை கொண்டு வந்து நம்ம மேலே செலுத்திட்டு போயிருதுங்க. நம்மளுக்குள்ளே வந்த உடனே அந்த வைரஸ் மல்டிப்ளை ஆக ஆரம்பிக்குது. இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னென்னா, நம்ம வந்து இன்னொருத்தருக்கும் பரப்ப மாட்டோம். இப்போ நீங்கள் டெங்கு பேஷண்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் இரும்புனீங்க, இல்லைனா உங்களை யாராவது கை கொடுத்துட்டாங்க, உங்களை யாராவது கட்டி அணைச்சிட்டாங்கன்னா அந்த டெங்கு எனக்கு வந்துருமானா வராது.
வராது.
அது டிரான்ஸ்மிட் ஆகிறது வந்துட்டு அந்த பிளட்டுலேருந்து தான். ஸோ அந்த பிளட்டு வந்து யார் கொண்டு போய் திருப்பி இன்னொருத்தருக்கு செலுத்த முடியும்? அப்போ நீங்கள் டெங்கு பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களை கடிக்கிற ஒரு கொசு அந்த பிளட்டை எடுக்கும் போது அதுக்கு திருப்பி டெங்கு வந்துடும். அந்த கொண்டு வந்து திருப்பி இன்னொருத்தரை கடிக்கும் போது அதை டிரான்ஸ்மிட் பண்ணிட்டு போயிடும். இப்படி தான் டெங்குன்ற வைரஸ் அதோட குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ மழை சீசன்ன்றதுனால டெங்கு அதிகமாகிறது ஆச்சரியம் இல்லை, யதார்த்தம்.
சார், அதே மாதிரி வந்து இந்த கொசு வந்து நல்ல தண்ணியில் மட்டும்தான் உற்பத்தி ஆகும்.
நல்ல தண்ணியில் தான் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கும், ஃப்ரெஷ் வாட்டர்ஸில் தான் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த மழை சீசன் சொல்கிறோம். ஏன்னா ரெயின் வாட்டரை தாண்டி, அதாவது மழை தண்ணியை தாண்டி ஃப்ரெஷ் வாட்டர் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு கண்டிப்பாக இதில் தான் அதோட ப்ரீடிங் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கு அர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ட்ரைனேஜ் வாட்டர்ஸ் இதெல்லாம் நடக்கவே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து வாய்ப்புகள் இருக்குது, நடக்கலாம். பட் ஆனால் சற்றே குறைவு தான். மெயினாக ஃப்ரெஷ் வாட்டர்ஸ். அதனால தான் நம்ம அந்த காலத்திலே ஒரு ஃபேமஸான ஒரு ஆடெல்லாம் நம்ம தேட்டர்லலாம் போடுவாங்க. நடிகர் விவேக் சார், நம்ம இறந்த விவேக் சார் பேசுவார், இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து இந்த நம்ம இதெல்லாம் நம்ம அரைப்போம்னா மாவு அரைக்கிற உரல், அதுக்கப்புறம் இந்த தேங்காய் குச்சி, இதிலெல்லாம் வந்துட்டு அப்படியே ஓப்பனாக வைக்காதீங்க, இதிலெல்லாம் தண்ணி நீர் சேர்ந்து அதில் தான் இந்த டெங்கு கொசுக்கள் வந்து உருவாகுது, தயவு செஞ்சு தண்ணியை தேங்க விடாதீங்க வீட்டுக்குள்ளே, உடனே உடனே டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு அழகாக வீடியோலாம் போட்டிருப்பார். இதுக்கு எல்லா ரீசன் என்னென்னா ஃப்ரெஷ் வாட்டர் தான் மெயின், நல்ல தண்ணி தான் மெயின் இந்த டெங்கு வைரஸ் உற்பத்தி ஆகுது.
சரி, அதே மாதிரி ஒருத்தவங்க டெங்கு காய்ச்சல் இருக்குன்னு என்ன மாதிரியான சிம்டம்ஸ் தெரிஞ்சுக்கலாம்?
ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது பேர் டெங்கு காய்ச்சல். அப்போ காய்ச்சல் தானே மெயினாக இருக்கும்.
ஆமாம்.
ஸோ நம்மளுக்கு இந்த கொசு கடிச்சு முடிச்ச உடனே ஒரு 5-6 நாளுக்கு அப்புறம் அந்த இன்குபேஷன் பீரியட்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காய்ச்சல் மெயினாக ஆரம்பிக்கும். இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக டெங்குவை நம்ம 3 விதமாக பிரிக்கணும். என்னென்னா டெங்கு காய்ச்சல், டெங்குவோட ரத்தம், டெங்குவோட ஷாக்கு அப்படின்ட்டு 3 டிஃப்ரெண்ட்டாக பிரிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மைல்டு ஃபார்ம். மைல்டு ஃபார்ம்னா என்னென்னா பெரிய ஆபத்து விளைவிக்காதது வந்து வெறும் டெங்கு காய்ச்சல். வெறும் டெங்கு காய்ச்சல் என்ன நடக்கும்னா ஜுரம் அடிக்கும், உடம்பு பயங்கரமாக வலிக்கும், மெயினாக கண்ணுக்கு பின்னாடி வலி வர்றது இதோட ரொம்ப சிறப்பு அம்சம். ஓகேங்களா? ஸோ தலைவலி கண்ணுக்கு பின்னாடி வலிக்கும். ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்புறம் நல்ல சிவியர் பேக் பெயின். இந்த நாலுமே வந்து இந்த நார்மல் டெங்கு காய்ச்சலில் வரும். குழந்தைங்களுக்குலாம் ரேஷும் வரும், அந்த ஸ்கின்ல வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ரேஷஸும் லைட்டாக ரெட்டாக இருக்கிற மாதிரி வரலாம். இதெல்லாம் நார்மல் டெங்கு காய்ச்சலில் வரும். இது வந்து கிளாசிக்கல் சிம்டம்ஸ். பட் ஆனால் எப்போ அது டெங்கு ஹெமரேஜிக் ஃபீவர் அப்படின்னு சொல்லக்கூடிய டெங்கு ரத்த ஃபீவராக எப்போ மாறுது அப்படின்னா, இந்த டெங்குல ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா நம்ம ரத்தத்தில் இருக்கிற பிளேட்லெட் அணுக்களை காலி பண்ணுது. ஸோ ரத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிசின்னு சொல்லக்கூடிய இந்த சிகப்பு அணுக்கள் இருக்குது, டபிள்யூபிசின்னு சொல்லிய வெள்ளை அணுக்கள் இருக்குது, பிளேட்லெட்டுன்னு சொல்லக்கூடிய ரத்த கற்ற ஒரு அணுக்கள் இருக்குது. இந்த பிளேட்லெட் அணுக்கள் பயங்கரமாக குறையுது. இந்த பிளேட்லெட் அணுக்கள் அளவுக்கு அதிகமாக குறையும் போது அது த்ராம்போசைட்டோபீனியா அப்படின்னு சொல்கிறோம். நார்மலாக ஒரு ஆளுக்கு வந்து பிளேட்லெட் நம்ம யாருக்கு இப்போ உங்களுக்கு ரத்தம் எடுத்தாலும் எனக்கு ரத்தம் 1.5 லட்சத்துலேருந்து 4 லட்சம் வரைக்கும் இருக்கும். நார்மலாக இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கணும். ஆனால் இந்த டெங்கு காய்ச்சல் என்ன நடக்குதுன்னா டக்கு டக்குன்னு பிளேட்லெட் குறைய ஆரம்பிக்குது. 1.5 லட்சத்துலேருந்து 1 லட்சம், 50,000, 10,000 வரைக்கும் கூட போகுது. அப்போ எப்போ இந்த பிளேட்லெட் வந்து இந்த 50,000 40,000 கீழே போதோ ரத்த கசிய வாய்ப்புகள் அதிகமாகுது. அப்போ ரத்தம் கசிய வாய்ப்புகள் அதிகமாகும் போது திடீர்னு பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிறு வலிக்கும், திடீர்னு எடுக்கும் போது ரத்தம் வாந்தி வந்துடும், மோஷன் போகும்போது ரத்தம் வரலாம், ஸ்கின்ல அங்கங்கே ரத்தங்கள் பீச்சி அடிக்கலாம், வாயிலேருந்து ரத்தங்கள் வரலாம், ஈர்லேருந்து ரத்தங்கள் வரலாம், மூக்குலேருந்து ரத்தங்கள் வரலாம். இதுதான் ரொம்ப danger. அதனால தான் இந்த டெங்கு ஹெமரேஜிக் ஃபீவர்னு சொல்கிறோம். ஸோ இந்த டெங்கு ஹெமரேஜிக் ஃபீவர் வருதுன்னு நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னா, அதனால தான் ரத்த டெஸ்ட்டுகள் இம்பார்ட்டன்ட்டு. ஒரு குழந்தை டெங்கு, சரிம்மா ஒன்றில் காய்ச்சல் தான் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஒரு 4-5 நாள் நல்லாவே இருக்கும் குழந்தை, காய்ச்சல் கூட குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் திடீர்னு அதுக்கப்புறம் பார்க்கும்போது பார்த்தா இந்த சிம்டம்ஸ்லாம் டெவலப் ஆகாமல் இருக்கும். வயிறு வலிக்குது, வாந்தி வருது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரத்த கசிய ஆரம்பிக்குது. இதெல்லாம் தான் டெங்கு ஹெமரேஜிக் ஃபீவரோட கிளாசிக்கல். ஸோ பிளேட்லெட் குறையிறதுனால இது ஏற்படுது. இது ரெண்டு. இதோட இன்னும் தீவிரமானது தான் இந்த டெங்கு ஷாக் சிண்ட்ரோம். ஷாக் அப்படின்னா என்னென்னா பிபி குறையுதல். அப்போ நம்ம உடம்புல ரத்த அழுத்தம் குறையும் போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு உறுப்புகள் செயலிழக்குது. இந்த டெங்கு ஷாக் சிண்ட்ரோம் ஏன் நடக்குதுன்னா, அந்த டெங்கு வைரஸ் உள்ளே போடுறதுனால நம்மளுக்கு உள்ளே இருக்கிற ரத்தத்துள்ள இருக்கிற நீர் சத்து வெளியே போயிடுது. எப்படி வெளியே போகுதுன்னா, ரத்த குழாய்க்குள்ளே இருக்கிற நீர் சத்து ரத்த குழாயை விட்டு வெளியே சேர ஆரம்பிக்குது. அப்போ ரத்த குழாய் உள்ள இருக்க நீர் சத்து குறையுதுல, அப்போ உள்ள சத்து குறையும் போது பிபி குறையுது. ஏன்னா ரத்த குழாய் உள்ள இருக்கிறது பிபி, பிளட் ப்ரெஷர்.
Blood pressure.
அந்த பிளட் ப்ரெஷர் கம்மியாகுது. அப்போ பிளட் ப்ரெஷர் கம்மியாகும் போது பேஷண்ட் லோ பிபிக்கு செல்கிறாங்க, அது ஆபத்தானது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குறையுது பிளட் ப்ரெஷர்னால கம்மியாகிறதுனால, கிட்னிக்கு போகிற ரத்த குழாய் சப்ளை கம்மியாகுது, மூளைகள். அப்போ ஆளுங்க ஆளுங்களுக்கு ஒரு ஒரு உறுப்பாக செயலிழக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த நீர் சத்து ரத்த குழாயிலேருந்து வெளியே போகிறதுனால அவங்களுக்கு கால் வீக்கம், கை வீக்கம், வயிறு வீங்குது, வயிறில் நீர் சேருது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டெங்கு ஷாக் சிண்ட்ரோமோட கிளாசிக்கல் ஃபீச்சர்ஸாக வந்து இருக்குது. இது ரொம்ப உயிருக்கு ஆபத்தானது. அப்போது இந்த மாதிரி 3 டைப் ஆஃப் வெரைட்டியில் இந்த டெங்கு வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணலாம். Mild fever, dengue haemorrhagic, dengue shock அப்படின்ற மாதிரி 3 விதமாக நம்ம பிரிக்கலாம்.
சரி, இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து 3 விதமாக பிரிச்சிருக்கீங்களா சார்? எது வந்தாலுமே வந்து கட்டுப்படுத்த முடியுமா சார்?
கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதில் என்ன பிரச்சனைனா, நிறைய பேர் எல்லாமே ஆரம்பிக்கிறது இந்த ஃபஸ்ட்டு ஜுரத்தில் தான் ஆரம்பிக்குது.
ஆமாம்.
அந்த டைமில் ஜுரம் 2-3 நாள் கம்மியானவுடனே எல்லாரும் நார்மல்னு நினச்சிக்கிட்டு விட்டுடுறாங்க. ஆனால் இந்த டெங்கு ஹெமரேஜிக்கோ ஷாக்கோன்றது அடுத்த வாரத்தில் தான் நடக்கும்ட்டு யாருக்கும் தெரியாது. ஸோ இந்த 5வது 6வது நாளுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு இந்த ஹெமரேஜிக்கு ஷாக்கெல்லாம் நடக்குது. அப்போ அதனால தான் நம்ம அந்த குழந்தைங்களை கண்காணிக்கணும். கண்காணிக்கிறது எப்படி அப்படின்ற மாதிரி இருந்தோம்னா, அவங்களுக்கு வந்து அம்மா எனக்கு வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குது, குழந்தை கொஞ்சம் சோர்வாக இருக்குது, அதே மாதிரி என்ன கால்லாம் கொஞ்சம் நீர் சேருது, என்ன தோல்லெல்லாம் இப்போ புது புதுசாக ரெட் கலரில் வருது, இதெல்லாம் நம்ம கண்காணிக்க வேண்டியது இருக்குது. இது எதுவுமே நம்ம பார்க்காம ஜுரம் விட்டுருச்சா ஸ்கூலுக்கு போடா கிளம்பு, இதான் ஜுரம் விட்டுருச்சுல அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அவனும் அப்படியே அந்த சோர்வோடவே போகும்போது அடுத்தடுத்த கட்டம் திடீர்னு நடந்துடும்.
இப்போ ஜுரம் வந்தாலும் மாத்திரை போட்டுடுறாங்களே சார்.
ஆமாம், ஜுரம் வந்து மாத்திரை போட்டுருவாங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த ஏரியாவில் தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இந்த மழை சீசனில் நம்மளுக்கு ஜுரம், தலைவலி, கண்ணுக்கு பின்ன வலி வருதுன்னா டெங்கு காய்ச்சலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்ன்ட்டு ஒரு ஒருத்தருக்கும் நம்மளுக்கு புரிய வைக்கணும். அப்படி இருக்கும் போது நம்ம உடனே வந்துட்டு குழந்தையா இருந்தால் நல்ல குழந்தை டாக்டர், அடல்ட்டாக இருந்தால் நல்ல ஒரு இன்ஃபெக்ஷன் ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்த்துட்டு நம்ம உடனே இந்த பிளட் டெஸ்ட் எடுக்கணும். பிளட் டெஸ்ட்டில் வந்து அந்த பிளேட்லெட் அணுக்கள் குறையுதான்ற மாதிரி கணக்கெடுப்பாங்க. குறையிற மாதிரி கணக்கு இருந்ததுன்னா உடனே அவங்கள அப்சர்வேஷனில் வைக்கணும். பா வேலை செய்யாத, ரெஸ்ட்டு. டெங்குக்கு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் என்ன தெரியும்ல சார்? தண்ணி, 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 தண்ணி. தண்ணியால் உருவாகிற கொசு, அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே தண்ணி தான்.
தண்ணி தான்
ஸோ ஃப்ளூயிடு தான் இங்கே மெயின் ட்ரீட்மெண்ட். ஏன்னா பிபி குறைய விடக்கூடாது, அதான் மெயின் ட்ரீட்மெண்ட். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூயிட்ஸை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணி அவனை அப்சர்வேஷனில் வந்து வைக்க வேண்டிய தேவை வந்து நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பண்ணணும்.
உங்களுக்கு. இப்போ டெங்கு வரவே கூடாதுன்னா இந்த மாதிரி டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும்னா என்ன சார் சொல்லுவீங்க நீங்கள்?
சரி, கண்டிப்பாக சார். இப்போ வந்து டெங்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு நம்ம வைக்கும் போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இதில் எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குன்றது கரெக்டான ஆன்சர். அரசாங்கத்துக்கு பொறுப்பு இருக்குது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு இருக்குது, நம்மளுக்கு பொறுப்பு இருக்குது, எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குது. இப்போ அரசாங்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏன் நம்ம மீன் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த நம்ம வீட்டுக்குள்ளே தண்ணி தேங்குறதை நம்ம பார்த்துக்கலாம். ரோடில் தண்ணி தேங்குறது யார் பார்க்க போகிறாங்க? ஏன்னா அது வந்து கண்டிப்பாக முனிசிபல் கார்பரேஷனும் அரசாங்கத்தோட பொறுப்பு. அப்போது ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸை நல்லா இருக்கணும். மழை வந்தால் தண்ணி நிற்கக்கூடாது, மழை வந்தால் ட்ரெயின் ஆகி போகணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம அரசாங்க சைடில் நம்ம சொல்லணும். ஒன்று. ரெண்டாவது, வீட்டில் நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓப்பனாக வந்து இருக்கிற டேங்க்கு, ஓப்பனாக இருக்கிற வந்துட்டு கூடல், இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் மூடுறது பெரிய பண்ணி. நிறைய டைமில் வாளி ஓப்பனாக வச்சுருப்பாங்க, டேங்க் ஓப்பனாக இருக்கும், இதிலலாம் ப்ரீட் ஈஸியாக பண்ணிட்டு போயிடும். இது வந்து ரெண்டு நம்மளோட பொறுப்பாக இருக்குது. மூணாவது, இந்த மஸ்கிட்டோ ரிப்பலண்ட் மெஷர்ஸ், அதாவது கொசுகளை கட்டுப்படுத்தல் கொண்டு வர்றது. கொசுகளை வந்து நான் யாரும் அழிக்க முடியாது சார், எந்த ஸ்பீச்சிஸையும் யாரும் அழிக்க முடியாது.
சார் இந்த கொசுவத்திலாம் ஏற்றுறாங்க அப்புறம் அடிக்கலாம் சார்,
கட்டுப்பாட்டு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சார் எவ்வளோ கோடி கணக்கான கொசு இருக்குது சார், நம்மளோட அதுங்க எண்ணிக்கை அதிகம் சார், புரியுதுங்களா? அதெல்லாம் நம்ம நினச்சி அழிக்கலாம் முடியாது. கட்டுப்பாட்டில் வைக்கிறது எப்படி? அப்போ மஸ்கிட்டோ ரிப்பலண்ட்டை நம்மளை இப்போ தற்காத்து கொள்வது எப்படி? அப்போ சேஃபான ஆப்ஷன்ஸ் நம்ம வீட்டில் வந்து ஒரு நெட்டு பயன்படுத்துகிறதோ, இல்லைனா பேட்டு பயன்படுத்துகிறதோ, இல்லைனா வந்து இந்த க்ரீம்ஸ் வந்துருக்கு பயன்படுத்துறது, இதெல்லாம் ஃபஸ்ட் ஆப்ஷனாக நம்ம வைக்கிறோம். ஜன்னல்கள்லாம் வலை போட்டு மூடுறது, இதெல்லாம் ஃபஸ்ட் ஆப்ஷன். நான் வந்து ரொம்ப வந்து இந்த நுரையீரல் டாக்டராக இருக்கிறதுனால ரொம்ப இந்த ஸ்ப்ரே புகைக்க நான் ரொம்ப ஆதரவு தெரிவிக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா நிறைய பேஷண்ட்ஸ் அதுக்கப்புறம் ஆஸ்துமா வீசிங்கெல்லாம் வந்திருக்காங்க, வருது.
பிரச்சனை போகும்.
ஏன்னா அந்த ஸ்ப்ரே ஓவர் கம்மியாக அடிச்சுட்டு அது வந்து ஃபுல்லாக அந்த கொசு அழிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நுரையீரலுக்கு ரொம்ப ஆபத்து, பயங்கரமாக ரியாக்டிவ் பிராங்கைட்டிஸ், ரேட்ஸ் மாதிரி கண்டிஷன் வந்து இரும்பல் ரொம்ப கட்டுக்கடங்காமலாம் இருக்குது. அதனால தான் நான் முதல்ல இந்த ஆப்ஷன்ஸை ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து உங்கள் இஷ்டம், மற்ற நீங்கள் ரிப்பலண்ட்டை யூஸ் பண்ணுறது, இது ஒன்று. அது மாதிரி அரசாங்க சைட்லேயும் கொசுவை வந்து அழிக்கிறதுக்கு ஜென்ரலாக ஒரு புகை போட்டு ஒரு வண்டி போகும், ஓகேங்களா? கொசு பஸ்லாம் போவோம், ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாம், பஸ்லாம் போகும் சார்.
நம்ம 90s கிட்ஸில் இருக்கும்போது ஏ கொசு அது வந்துருச்சு, பசங்க நம்மளாம் பின்னாடியே ஜாலியாக ஓடிட்டு இருப்போம்.
ஆமாம், பின்னாடியே போவோம் சார்.
அந்த பசங்களாம் ஓடுவாங்க, அதுக்கு பின்னாடி வந்துருச்சு கொசு வண்டி வந்துருச்சு, கொசு வண்டி வந்துருச்சுன்ட்டு ஒரு ஸ்மெல்லோட போவோம். அந்த ஸ்மெல் நல்லா இருக்குன்ட்டு எல்லாரும் ஓடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அரசாங்க சைடில் இருந்துட்டு செய்ய வேண்டிய தேவை வந்து இருக்குது. இதெல்லாம் முதல் கட்டம். ஆனால் ரெண்டாவது சைடு வந்து இப்போ கொசு வந்துருச்சியா, கடிச்சிருச்சியா, இப்போ நம்ம என்ன செய்யறது அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து நம்ம சைடில் இருந்துட்டு நான் திருப்ப திருப்ப சொல்கிற மாதிரி ஒரு 5-6 நாள் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக உங்களோட ஹைட்ரேஷன் இம்பார்ட்டண்ட்டு.
நிறைய தண்ணி குடிங்க. நார்மலாக நீங்கள் 1.5 லிட்டர் 2 லிட்டர் குடிக்கிறீங்கன்னா இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 1 லிட்டர் குடிக்கிறது எந்த தப்பும் கிடையாது. ஸோ ஹைட்ரேஷன்ன்றது ஒன்று. ரெண்டாவது, இந்த டைமில் எந்த விதமான காரமான பொருட்கள், மசாலா பொருட்கள், வயிற்றை புண்ணாக்கும் பொருட்கள் எதுவும் எடுக்காதீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டைமில் நல்லா செட்டிநாடு மிளகா அது இதுன்னு போட்டு நல்லா உள்ளே விட்டிங்கன்னா, ஏன்னா ஆல்ரெடி இப்போ டெங்கு சைடில் இருக்கிறன்றதுனால பிளேட்லெட்லாம் குறைவு இருக்குன்றதுனால ஆல்ரெடி ப்ளீடிங் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ இதெல்லாம் போட வந்து அல்சர்லாம் ஈஸியாகி டக்கு டக்குன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ சின்ன கீறல் கூட வந்து உணவு குழாயில் வரக்கூடாது. அப்போ நம்ம என்ன மாதிரி சாப்பிடலாம், சிம்பிளாக செரிக்கிற மாதிரி இட்லி, கஞ்சி, பிரெட்டு இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா வயிறுக்கு எதுவுமே பண்ணாது. குழந்தைங்க என்ன சாப்பிட்ற மாதிரி ஒரு சாப்பிட்டீங்கன்னா ஈஸியாக போகும். ஸோ தண்ணி நிறைய குடிச்சிட்டு இன்னொரு சைடில் வந்துட்டு இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு சத்துக்கு பழங்கள் மற்றும் காய்கறிகள் ரொம்ப நல்லது. அதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னா நீட்டாக இந்த 7-8 நாள் கடந்து போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயமா இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் கண்காணிக்கிறது. இந்த dengue fever வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து 2 நாள் வந்து கிளம்பு அப்படின்னு இல்லாமல் அவனை கண்காணிச்சு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டு NS1 antigen அப்படின்னு ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க சார். NS1 ஆன்டிஜன்ன்றது என்னன்னா ரத்தத்தில் இந்த டெங்கு வைரஸ் இருக்கா இல்லையான்னு ஸ்பாட்டில் உடனே சொல்லிடும். ஸோ இருந்ததுன்னா அப்போவே இது dengue fever கன்ஃபார்ம். அப்போ டெங்கு ஃபீவர்னு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துப்ப. இப்போ நம்ம சொன்ன பாயிண்ட், ஆஹா டெங்குன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அப்போ நம்ம அடுத்த 2 வாரத்துக்கு நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அப்போ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்சியஸாக இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து நீர் சத்து குறைபாடு இல்லைல்ல, அவங்களுக்கு நல்லா நீர் சத்து கொடுத்துடலாம், அவங்களுக்கு கால் வீக்கெல்லாம் எதுவும் வரல, ஆள் சோர்வாக வரானா, அவனுக்கு ஏதாவது ஸ்கின்ல ப்ளீடிங் மாதிரி ஆகுதா, அவன் பிளேட்லெட்டை கரெக்டாக கண்காணிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாத்தையுமே நம்ம ஈடுபடலாம். இதே டாக்டர் அதே மாதிரி டாக்டர் வந்து ஒரு குழந்தையோ ஒரு ஆளை பார்த்துட்டு டெங்கு காய்ச்சல், உங்களுக்கு கொஞ்சம் பிபி கம்மியாக இருக்குது, உங்களுக்கு கொஞ்சம் ரத்தம் கசிகிற பிளேட்லெட் ரொம்ப கம்மியாக இருக்குது, அட்மிட் ஆகுங்க அப்படின்னாங்கன்னா தயவு செஞ்சு அட்மிட் ஆகிடுங்க. இது நிறைய பேர் பண்ணுற தப்பு. அந்த டைம் அப்போ நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் தான் வீக்கம், கொஞ்சம் தான் ஜுரம், பட் தேறிடுவேன், அட்மிஷன் ஆனால் அது ஒரு 10,000 20,000 செலவு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போன பல பேர் உயிரிழந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல அட்மிஷனை வந்து ஒரு டாக்டரை வந்து சொல்கிறாங்கன்னா ஏன் உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா இன்னொரு டாக்டரை போய் பாருங்கள். நான் சொல்கிறது புரியுதுங்களா?
செகண்ட் ஒப்பீனியன் எடுக்கலான்றீங்க.
தாராளமாக எடுங்க. நம்ம ஏன் சார் இந்தியா மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எங்கேயுமே கிடையாது சார். நான் யூகே ட்ராவல் பண்ணியிருக்கேன், மற்ற கல்ஃப் கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணியிருக்கேன். எங்கே போனாலும் உடனே வந்து ஒரு டாக்டரை, ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை நம்மளால் பார்க்க முடியாது. இந்தியாவில் கொட்டி கிடக்குறோம். ஓகேங்களா? எல்லா டாக்டர்ஸும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்காங்க. அதே மாதிரி மெடிசின்ஸ் நம்மளுக்கு அவைலபிள், ஹாஸ்பிட்டல்ஸ் அவைலபிள், எல்லாமே நம்மக்கிட்ட நல்லா இருக்குது. அப்படின்னும் போது தயவு செஞ்சு வந்துட்டு யோசிக்காதீங்க. உங்களுக்கு அந்த டாக்டர் அட்மிட் ஆகிறோம் சொல்கிறாரு, உங்களுக்கு அந்த டாக்டர் மேலே நம்பிக்கை இல்லை, இப்போ சபரி சார் சொல்கிறாரு எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா பக்கத்துலேயே வந்துட்டு இன்னொரு டாக்டர் இருப்பார் குபரின்ட்டு, அவர்கிட்ட போங்க. ஓகேங்களா? அவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். சார் இந்த மாதிரி பிளேட்லெட்டில் கம்மியாக இருக்குது, இந்த டாக்டர் அட்மிட் பண்ண சொல்கிறாரு, பண்ணணுமான்னு. அவர் வந்துட்டு ஆமாம் பண்ணணும்னாருன்னா அப்போ 2 சைடு ஒப்புதல் வருதுல்ல, அப்போ நீங்கள் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் ஆவீங்க. புரியுதா நான் சொல்கிறது? நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன்னா 2 பேர், ஒருத்தர் ஆமாம் ஒருத்தர் இல்லைன்னாங்கன்னா மூணாவது ஒரு ஆள்கிட்ட போவேன். புரியுதா நான் சொல்கிறது? போயிட்டு சார் என்ன சார் பண்ணலான்ட்டு மூணாவது ஆள் வந்துட்டு எது மெஜாரிட்டி வருதோ 3ல், அப்போ அதை சொல்கிறத நம்ம கேட்டுக்கலாம், தப்பே கிடையாது. ஓகே, ஏன்னா சில டாக்டர்ஸ் கொஞ்சம் சிம்பத்தியாக இருப்பாங்க. சிம்பத்தினா என்ன, பாவம் அட்மிட் ஆனால் அவனுக்கு ஒரு 10,000 20,000 செலவாகும், மாத்திரை போட்டு பாரு அப்படின்வாங்க. ஆனால் பார்க்குற அப்படின்ற இடத்துல வந்து அந்த நோய் இருக்கணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்
ஓகே, அந்த இடத்துல சில பேர் இந்த அந்த பேஷண்ட்ஸ் மேலே சிம்பத்தி பட்டு வேணான்னு விடும்போது பல உயிர்கள் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல விளையாடவே கூடாது. பிளேட்லெட் குறையுது, ரத்தம் வருது, பிபி கம்மியாகுதுன்னா இது மூணுமே danger இண்டிகேஷன். அறிகுறிகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த லோ பிபினால வந்துட்டு ஸ்கின்னு ஃபுல்லாக அந்த மாதிரி ரேஷ் வருது, வயிறு வலிக்குது, வாமிட் வருது. இந்த 6 அறிகுறிகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வயிறு வலிக்குது, வாந்தி வருது, ப்ளீடிங் ரத்தம் வருது, பிளேட்லெட் குறையுது, நீர் சத்து குறையுது, பிபி கம்மியாகுது. இதில் எது இருந்தாலுமே dengue is and dangerous state அப்படின்னு அர்த்தம். இதில் எது இருந்தாலுமே உடனே அட்மிட் ஆகி சரி செய்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டு. அட்மிஷன் ஆனாலும் சரி செய்யறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் அட்மிஷன் ஆகியே நிறைய கேசஸ் மிஸ் ஆகுது. அது என்ன காரணம்னா லேட்டாக வராங்க.
ஓகே.
எப்போ பிபிலாம் குறைஞ்சி இப்படி இருக்கும் போது அப்போ வந்துட்டு எப்போ ஜுரம் 2 வாரமாக இருக்குது அப்படின்றது, என்னையா ஐயோ பிபி இவ்வளோ கம்மியாயோ பல உறுப்புகள் போயிருச்சப்பா இப்போ வரியே அப்படின்ற மாதிரி. அதனால் தயவு செஞ்சு இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே நம்ம வந்து சரி செஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக உடம்பு ரெக்கவர் ஆகுன்றது தான் மேட்டர்.
ஸோ நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்தை என்ன ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி சார். Thank you.
நன்றி.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.